என்ன ஜெயா, தலைவலி இன்னும் போகலையா? வா ஹாஸ்பிட்டல் போகலாம். இல்லைன்னா டாக்டர் வர சொல்லட்டுமா இங்க?
ஏங்க, பெருமாள் இங்கே வந்தாங்க.
என்னது, பெருமாள் வந்தானா? என்ன சொன்னா? ஜெயா, நீ பெருமாள் வந்தது அப்பவே சொல்லியிருக்கலாம்ல.
இல்லைங்க, நீங்கள் வேற ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தீங்க. அந்த நேரம் உங்களை வந்து கஷ்டப்படுத்த வேணாமென்னு தான்.
சரி ஜெயா, அந்த பெருமாள் சொன்னது உண்மையா இருக்கும்னு எனக்கு தோணல. உன்னை ஹர்ட் பண்றதுக்காகவே வாய்க்கு வந்த பொய்யே சொல்லிட்டு போயிருப்பான். நம்ம பையன் அவன்கிட்ட இருக்க சான்ஸே இல்லைம்மா.
இல்லைங்க, நம்ம பையன்தான் அவன்கிட்ட இருக்கான். அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான். பெருமாள் எங்கே இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
என்னன்னு சொல்லி போலீஸை தேட சொல்றது? பெருமாளோட போட்டோ கூட நம்ம கிட்ட கிடையாதுமா. இப்போ நம்ம பையன் எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. எந்த அடையாளமும் இல்லாம ஒருத்தரை தேடணும்னா எப்படி தேட முடியும்?
ஏங்க, அவன் ஹோட்டலுக்குள்ளே நுழையும் போது சிசிடிவி கேமராவில் பதிஞ்சிருக்கும்ல, அந்த ஃபுட்டேஜை போலீஸ்கிட்ட கொடுங்க. எப்படியாச்சும் சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ப்ரெஷரை கொடுங்கங்க.
ஏம்மா இன்னும் அழுதுகிட்டு இருக்க? போலீஸ் எஸ்பி கிட்ட சொல்லியாச்சு இல்ல, அவரும் நீ சொன்ன அடையாளத்தை வச்சு ஆளை தேடுவாருமா. நம்ம தான் சிசிடிவி கேமராவில் பார்த்தோம். பார்த்தது நல்லா தொப்பி போட்டு மறைஞ்ச மாதிரியே அவனும் வந்திருக்கான்ல. பார்க்கலாம், இன்னும் ஒரு வாரத்தில் இல்லை சீக்கிரம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கமா.
கண்டுபிடிக்கணுங்க. அவன்கிட்ட இருந்து என் பிள்ளைய காப்பாற்றணும். அவன் என்ன பண்ணான்னு தெரியல. நல்லா வளர்ந்துருக்கான் மட்டும்தான் சொன்னான். அவன் சொன்ன வார்த்தையெல்லாம் இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குங்க.
பயப்படாத, சீக்கிரமா தேடிடலாம். வேற எங்கேயாவது சிசிடிவி கேமரால எல்லாம் இருக்கான்னு பார்க்கலாம் வர வழியில.
ம் சரிங்க.
பாப்பா, உன்னை சர்ச்சில் போய் தேடிட்டு வர்றேன். நீ இங்க இருக்கியா? நீ இருமுறது தெரு வரைக்கும் கேக்குது. ஆஸ்பத்திரிக்கு போனியா இல்லையா?
போனேன் போனேன். நீ சம்பளம் வாங்கிட்டியா? இது வரைக்கும் என்கிட்ட சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தையாச்சும் கேட்டிருக்கியா நீ? மாசம் தவறாம சம்பளத்தை மட்டும் கரெக்டா கேட்டுருவியே. ஏப்பா இப்படி இருக்க? நான் உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், எவ்வளோ அக்கறையா இருக்கேன், அதுல ஒரு பர்சன் கூட என் மேல காட்ட மாட்டேங்கிறியே. ஏன் நான் சாப்பிட்டியான்னு கேட்கலன்னா நீ பட்னியா கிடக்கவா போற? போடா டேய் போடா. இந்த உலகமே ஒரு நாடக மேடை. இதுல எவனும் பாசக்காரன் கிடையாது. எல்லாருமே வேஷம்தான் போடுறவங்க தான். யாரு மேலேயும் அதிகமா அன்பு வைக்காத. அன்பு போல ஒரு கூர்மையான ஆயுதம் வேற எதுவுமே கிடையாது. அது நம்மளை குத்தி கிழிச்சிரும். போ. போதும் போதும், நீ தத்துவம் புழிஞ்சதெல்லாம். சரி, எந்திரிச்சு என் கூட வா. எங்க? பக்கத்து ஊர்ல எங்கேயோ சித்த வைத்து நல்லா பாக்குறாங்களாம். இந்த வறட்டு இருமல், சளி இதுக்கெல்லாம் அவங்க கொடுக்குற மருந்து எடுத்துக்கிட்டா ஒரு வாரத்துல சரியாயிருதான். வாப்பா போயிட்டு வருவோம். ராத்திரி முழுக்க தூங்காம இரும்பிக்கிட்டே இருக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. போடா டேய் போடா. நீயும் அக்கறையும் வைத்தியம் பார்க்கறேன்னு சொல்லி சம்பாதிக்கிற காசை கரியாக்காத. ரெண்டு பாட்டில் உள்ள போட்டா இருமல் தானா நின்னுரும். பாக்கெட்ல பணம் தானே வச்சிருக்க, அதை குடு. இல்ல, நீ அந்த சித்த வைத்தியத்துக்கு வா, நான் அப்புறம் காசு தரேன் வா. என்கிட்ட முரண்டு பிடிக்காத, காசை கொடு முதல்ல எனக்கு. இல்ல தரமாட்டேன்ப்பா. இப்ப தரியா இல்லையா? தாடா முதல்ல. இவர் எப்பவும் இப்படிதான் பண்றாரு. என்னதான் இவர் பண்றதோ தெரியலையே. என்ன பெருமாள், மாசம் மாசம் வந்துட்டு கேஷ் போட்டுட்டு போயிடுவீங்க, இப்போ என்ன பார்க்க வந்திருக்கீங்க? நீங்க இந்த பேங்கோட மேனேஜர் தானுங்க? ஆமா. மாசம் மாசம் நான் பேங்க்ல வந்து காசு போட்டுருவேங்க. யார் பேர்ல? மாப்பிள்ளை சிங்கம். சரி. நான் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணுங்க. சொல்லுங்க. இதை நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரிங்களா? சரிங்க, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் இப்போதைக்கு. என்ன மது, அழுதியா?
ம் இல்லைங்க.
இல்லையே, நான் பார்த்தேனே. அழுதுட்டு தானே இருந்த. எதுக்கு அழுகிற? வயிறு எதுவும் வலிக்குதா என்ன?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதான் தண்ணி வந்துருச்சு. வேற ஒன்றும் இல்லைங்க.
கால் அட்டன் பண்ணுமா? என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி முழிக்கிற? ஏம்மா என்னாச்சு? ஏன் இப்படி அழுகிற? என்ன விஷயம் சொன்னாதானே எனக்கு தெரியும். மது, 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 இங்க பாரு மது. ஏம்மா நீ இப்படி அழுதுட்டு இருந்தா நான் என்னன்னு நினைக்கிறது? போனை எதுக்கு தூக்கி எறிஞ்ச? யார் கால் பண்ணது?
அவன் அவன் தான் கால் பண்ணி அசிங்கமாக பேசி மிரட்டுறான். நான் அவன் கூட தப்பாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஷாப் ரெடி பண்ணி நம்ம வீட்டில் எல்லாருக்கும் அனுப்பிடுவேன்னு சொல்லி மிரட்டுறான். என்னால் தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பேசாமல் நான் எங்கேயாச்சும் போய் செத்துடுறேன். என்ன அப்படி பார்க்குறீங்க? நான் அப்படிப்பட்ட பொண்ணுலாம் இல்லைங்க.
இரு வர. சரி, உள்ளே போய் உட்காரலாம் வா. மது, இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. அழாமல் பேசு. நான் அவனுக்கு கால் பண்ணி தரேன், ஸ்பீக்கரில் போடுறேன். நீ பேசு, தைரியமாக பேசு. நான் உன் கூட இருக்கேன். எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். நான் உன் கூட இருக்கேன், அழாத. என்னை நம்புறல?
உங்களை நம்பாம.
அப்போ நான் சொல்கிறபடி கேளு. அவன்கிட்ட பேசு. அவனுக்கு என்னதான் வேணும்னு கேளு.
ஹலோ மது டார்லிங், என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போதே கால் கட் பண்ற? போனை சுவிட்ச் ஆஃப் எல்லாம் பண்ற? இதெல்லாம் சரியே இல்லை. இவன் என்ன பண்ணிடுவான்னு அசால்ட்டா நினைச்சிட்டு இல்ல? இங்க பாரு, நீ உன் புருஷனோட சந்தோஷமா ஹனிமூன் கொண்டாடணும்னா நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளூ பிலிம்ல உன் மூஞ்சியை கிரியேட் பண்ணி உன் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன். அப்புறம் காலத்துக்கு நீ வாழ வெட்டியா உங்க அப்பா வீட்டில் தான் இருக்க வேண்டியதா இருக்கும்.
அழாத, நீ என்ன பண்ணணும்னு கேளு.
நான் நான் இப்போ என்ன பண்ணணும்?
அப்படி வா செல்லம் வழிக்கு. ஒன்றும் பணமா கொடுத்துரு, இல்லைன்னா உன் புருஷனுக்கு தெரியாம ஒரு நாள் என் கூட வந்து இருந்துட்டு போ. அவ்வளவுதான், ஒரு நாள் தான். அதுக்கப்புறம் உன்னை நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன்.
எங்க வரணும்னு கேளு.
ம்ஹும்.
நான் சொல்றத கேளு முதல்ல.
நான் எங்கே வரணும்?
அப்படி வா வழிக்கு. நம்ம அந்த காலேஜ் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கு தெரியுமா, சின்னதா? நீ போயிட்டு வருவி காலேஜ், அது பக்கத்தில், அங்கே வா. சரி, நான் வச்சிடுறேன்.
இப்ப எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க நீ? ஒன்றும் ஆகாது, அவனால உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே வீட்டுக்கு விஷயம் தெரிஞ்சு பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன், சரியா? முதல்ல நீ பயப்படுறதை நிறுத்து. உன்னை மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இந்த மாதிரி பொறுக்கியத்தான் தேடி தேடி லவ் பண்றீங்க. எங்களை மாதிரி நல்ல பசங்களெல்லாம் நம்ப மாட்டீங்களே. அஜாக்கிரதையா எதுலையாச்சும் சிக்கிக்க வேண்டியது, அப்புறம் சாவை தேடி போயிட வேண்டியது. ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. அழறதை நிறுத்துன்னு சொன்னேன். இனிமே நீ அழுதுன்னா அவ்வளோதான். இங்கேயே உட்காரு, வர. ஹலோ மாப்ஸு, நான் தான் மது. இங்கே பாரு, என்னைய பாருன்னு. நான் உன்னை முழுசா நம்புறேன். உனக்கு என்ன பிரச்சனைனாலும் எப்பவும் நான் உன் கூடவே இருப்பேன், சரியா? நான் தான் உன் பக்கத்திலே இருக்கேனே, அப்புறம் அவன் மிரட்டுறதுக்கு நீ ஏன் பயப்படுற? நம்ம பசங்க அவன் இருக்கிற இடத்துக்கு கிளம்பிட்டானுங்க. அவனை என்ன பண்ணணுமோ பண்ணி அவனை பார்த்துப்பாங்க. இனி அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ எதை பற்றி நினைச்சு பயப்படாத, கவலையும் படாத. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமா இரு. சரி, கீழே வா, போய் ஏதாச்சும் சாப்பிட்டு வருவோமா? இல்லை இங்கே கொண்டு வர சொல்லட்டா? என்னம்மா?
நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அதனால தான் உங்களை மாதிரி ஒரு நல்லவரை கட்டியிருக்கேன்.
நீ பாட்டுன்னு பொசுக்குன்னு கட்டி பிடிச்சிட்ட, எனக்கு தான் படபடன்னு வேர்க்குதுமா. இங்கே பாருமா, நான் இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப மக்கு, முன்ன பின்ன பழக்கம் இல்லை. நீ பாட்டுக்கு திடீர்னு கட்டி பிடிச்சிட்ட, எனக்கு தான் என்னென்னமோ பண்ணுது. ஒன்றும் அழாமல் இரு, இல்லை தள்ளியாவது நில்லு. நீ வேற நீ வேற நாள் தள்ளி போச்சுன்னு சொல்லியிருக்க. ஏதாச்சும் அதனால் தப்பாகி? இல்லை இல்லை, அப்படி இல்லை, ஏதோ உளறேன்னு நினைக்கிறேன். நாள் தள்ளலை, அது அது என்னமோ வருமே, நீ என்னமோ சொன்னியே. இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்கு சொல்ல வர்றேன்னா,
ம்.
ஆ அதுக்கு தான் சொல்கிறேன். சப்பா, எனக்கு வாய் ரொம்ப ஜாம் ஆகுது. என்ன புசுக்குன்னு காணா போயிட்டா? எங்கே போயிட்டா? இதோ இதோ இப்போ வர்றேன்.
ஐயோ, என்ன பண்ணி தொலைச்சேன் பாரேன். என்னை தப்பாக நினச்சிருப்பாரோ? சீச்சி.
என்னம்மா பண்ணிகிட்ருக்க? கண்ணை தேய்ச்சிட்ருக்கியா?
இல்லை, அது வந்து அது அது வந்து உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. அதான் அதான் நான் யோசிக்காமல் படக்குன்னு கட்டி பிடிச்சிக்கிட்டேன்.
நமக்குள்ள நன்றி இல்லை அவசியமே இல்லை. உன்னோட பிரச்சனையை சரி பண்ணி உன்னை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இனி நீ அழவே கூடாது. உன்னோட ஃபாஸ்ட்டு எதையுமே நினைக்கவே கூடாது. அதை அப்படியே அடியோட மறந்துடணும். புரிஞ்சுதா?
ம்.
இதெல்லாம் நான் நல்லாவே பேசுகிறேன். ஆனால் இவ தொட்ட உடனே பாரு உளர ஆரம்பித்தேன் பாரு. தூ, எனக்கு என்ன நினச்சாலும் அசிங்கமாக இருக்கே. என்ன அமைதியாக இருக்க? வேற எதுவுமே பேச ஒன்றும் இல்லையா?
ம்.
உனக்கு இப்போ நன்றி சொல்லணும்னு தோணலை?
நமக்குள்ள நன்றியெல்லாம் வேணான்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
அப்படியா சொன்னேன்? நான் ஒரு மடையன். அதாவது நன்றியை நன்றின்னு வார்த்தையாக தான் சொல்லக்கூடாது. ஆனால் நன்றியை கட்டி பிடிச்சிட்டு சொல்லலாம், தப்பில்லை.
உங்களுக்கு என்னவோ ஆகுதுன்னு சொன்னீங்களே.
அது ஃபஸ்ட் டைம் இல்லை, அதனால தான். செகண்ட் டைம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீ வேணா ட்ரை பண்ணுறியா? என்ன வெக்கமா?
போங்க.
ஒன்றும் இல்லை, ஆனாலும் என் மேலே சாஞ்ச மாதிரியே படுத்துக்கோ.
ம். ஹாய், நான் தான் உங்கள் மது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லோரும் வீடியோ பாருங்கள். எல்லாம் ஹீரோயின் எப்போ வருவாங்க, ஹீரோயின் எப்போ வருவாங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த கதையைப்படி பார்த்தீங்கன்னா மூணு ஹீரோ மூணு ஹீரோயின். அந்த ஹீரோன்ற மாப்பிள்ளை வந்து கடைசியாக தான் அவங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வரும். மற்றபடி மூணு பேருமே ஹீரோ, மூணு பேருமே ஹீரோயின் தான் இந்த கதைப்படி. நான் முதல்ல இந்த சேனல் ஆரம்பிக்கும்போது வியூஸ் போகுமா என்ன ஏதுன்னு தெரியாமல் தான் ஆரம்பித்தேன். தட்டு தடுமாறி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆரம்பித்தேன். ஏன்னா நான் நிறைய ஆரம்பித்து ஃபெயிலியர் ஆகி இப்படியே தான் போச்சு. ஆனால் இதில் நல்ல வியூஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா போகுது. ஆனால் என்ன சப்ஸ்கிரைப் தான் வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ப்ளீஸ் கதையை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கதை வரும். கதை குறிப்பிட்ட டயத்தில் போட முடியல என்னால். ஏன்னா நாங்கள் பேக்கரி வச்சுக்கிட்டு அதையே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு என்னுடைய என்டர்டெயின்மெண்ட்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு ரெண்டு மணி ஒரு மணி இப்படி தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியுது. ஏன்னா எனக்கு பிடிச்சதை நான் பண்ணணும். அதை டைமெல்லாம் பார்க்கக்கூடாதுனால நான் ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கதையில் யாரை பிடிச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்களேன். இதில் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்கும் இந்த கதையில். மாப்பிள்ளையோட அம்மா பார்த்தாச்சு, மாப்பிள்ளையோட அப்பா யார்? மாப்பிள்ளையோட அப்பா வந்து பெருமாளா இல்லை அந்த திலகரா? ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, ஹீரோயின் எப்போ தான் வருவாங்கன்ட்டு. ஹீரோயினுக்கும் மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் ஒரு ரிலேஷன்ஸ் அப்படின்னா ஹீரோவோட சொந்த தாய் மாமா பொண்ணும் இல்லை அத்தை பொண்ணோ மாமா பொண்ணோ தான் வருவாங்க. அது யார் எப்படி வராங்கன்றதெல்லாம் பாருங்கள். ஏன் ஒரு வேளை ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணத்தில் கூட வந்து பார்க்கலாமில்ல? பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்ட்டு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கேள்வின்னு இருந்தால் அதை கேளுங்க, நான் வீடியோவிலே பதில் சொல்கிறேன். உங்களுடைய லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் என்னுடைய பூஸ்டாகவே இருக்க போகுது. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டிங்கன்னா நான் எப்பப்போ வீடியோ போடுறேனோ அப்பப்போ உங்களுக்கு வந்துடும். ப்ளீஸ். ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறேன்னா பக்கத்தில் என் பசங்கெல்லாம் தூங்குறாங்க என் வீட்டில், சரிங்களா? அவங்களுக்கும் நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாத்தையுமே சமாளிக்கணும். ஒரு ஹவுஸ் உமன் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியாதது இல்லை. பாய் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த சேனல் மூலமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.